ஹலோ வீவர்ஸ், நம்மளுடைய சேனல் வந்து 3000 ப்ளஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கிராஸ் ஆயிடுச்சு. இந்த 3000 சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் நன்றி தெரிவிக்கிற வீடியோ தான் இந்த வீடியோ. ஆக்சுவலாக நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி ஓப்பன் பண்ண சேனல். ஆனால் நான் வந்து ஒரு 8 மாதமாக தான் இந்த சேனலில் வந்து நான் வந்து வீடியோ வந்து பப்ளிஷ் பண்ண ஆரம்பித்தேன். ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி நமக்கு வந்து சேனல் இருக்குது, cooking channel time to ஈட்டுன்னு சொல்லிட்டு. அது வந்து நானும் என்னோட மச்சானும் சேர்ந்து வந்து ஓப்பன் பண்ணி ரன் பண்ணோம். ஆனால் அந்த சேனலில் எங்களால் வந்து மானிட்டைசேஷன் வந்து வாங்க முடியல. ஆக்சுவலாக அந்த சேனல் வந்து இப்போ பெண்டிங்கில் தான் இருக்குது. திரும்ப வந்து அதுக்கான டீம் வந்து கரெக்டாக வந்து செட் ஆயிடுச்சுன்னா நாங்கள் ரெண்டு பேருமே திரும்ப வந்து அந்த சேனலை வந்து ரன் பண்ண ஆரம்பிப்போம். நம்ம சேனலை 3000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. ஆக்சுவலாக வந்து யூடியூப்பை பொறுத்தளவு யூடியூப்னு இல்லை, நீங்கள் வேறு எந்த ஒரு டிவி சேனலை போய் பார்த்தாலும் சரி, நமக்கு பிடிச்சா மட்டும்தான் வந்து பார்ப்போம். நம்ம எப்படி போயிட்டு ஓட்டு போகிறோமோ அது மாதிரி தான் இதுவுமே. என்னோட சப்ஸ்கிரைபர் எல்லாத்தையுமே வந்து இதில் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபர்ஸுமே பார்த்தீங்கன்னா நான் வந்து ரிப்ளை பண்ணாமல் கமெண்ட் பண்ணாலும் சரி, இல்லை ரிப்ளை பண்ணாமல் இருந்ததில்லை. நான் பழைய வீடியோலேயே வந்து சொல்லியிருக்கேன், என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக தான் இந்த சேனலே வந்து நான் ரன் பண்ணிட்டு இருக்கேன். cooking channel வந்து அது அப்படியே இருக்கட்டும், அதை பற்றி நம்ம வந்து பின்னாடி பேசலாம். இப்போ நம்மளுடைய சேனலில் எவ்வளோ வந்து நான் இன்கம் எடுத்திருக்கேன், இதுக்கு நான் எவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்கேன், யூடியூப்ல நான் கற்றுக்கிட்ட விஷயம், என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்தையுமே வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். நம்ம சேனல் வந்து ஒரு 2 மந்த்துக்கு முன்னாடியே வந்து மானிட்டைசேஷன் வந்து வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் வந்து எனக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு நான் வந்து லைவாக வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் பாருங்கள், லாஸ்ட்டு 28 டேஸில் வந்து $13.31 வந்து நமக்கு வந்து காமிக்குது. ஓகே, அது மாதிரி லாஸ்ட்டு 28 டேஸில் 44,000 வியூஸ் வந்து நம்மளுடைய சேனல் வந்து போயிருக்கு. ஆக்சுவலாக என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் எது ரிலேட்டடாக வீடியோ கேட்டாலும் கண்டிப்பாக நான் வந்து மேக் பண்ணி போடுவேன். ஏன்னா நான் முன்னாடியே சொல்லிட்டேன், நம்ம எப்படி ஓட்டு போகிறோமோ அது மாதிரி தான் நம்மளுடைய சேனலை பிடிச்சி போய் தான் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, பார்க்குறீங்க. ஸோ அதனால் என்னோட சப்ஸ்கிரைபர் எது ரிலேட்டடாக வீடியோ கேட்டாலும் நம்ம போயிட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணால் மட்டும்தான், நீங்கள் உங்களுடைய கண்டென்ட் ரிலேட்டடாக இல்லாமல் நான் வேறு சாமியை பற்றி போடுறேன், நீங்கள் வந்து டெக்னிக்கலாக ஏதாவது கமெண்ட் இருக்குது, டெக்னிக்கலாக உங்களுக்கு வீடியோ வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த வீடியோவில் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அதுக்காக வந்து வீடியோ ரெடி பண்ணி தருவேன். ஓகே, நம்மளுடைய சேனலில் ஒரு பிரதர் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு. அந்த கமெண்ட் வந்து உங்களுக்கு நான் வந்து காமிக்கிறேன். நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டேன். ப்ரோ, உண்மையாக சொன்னால் நான் எவ்வளோ வீடியோ பார்த்து இருக்கேன், ஆனால் 2 இயர்ஸில் பினான்ஸ் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக பினான்ஸ் கிரிப்டோ கரன்சி ரிலேட்டடாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோக்கு அந்த கமெண்ட் தான் இது. 2 இயர்ஸாக வந்து பினான்ஸில் நானே வந்து கற்றுக்கிட்டேன். இந்த டீட்டெயில்ஸ்லாம் யாரும் ஆன்லைனில் சொன்னதில்லை, நீங்கள் தான் சொல்கிறீங்க, இவர் கிரேட் கீப் it up அப்படின்னு சொல்லி வந்து மெசேஜ் வந்து கொடுத்துருந்தாரு, கமெண்ட் கொடுத்துருந்தாரு. அது வந்து நான் வந்து ரிப்ளை பண்ணியிருந்தேன். ஸோ மேக்ஸிமம் வந்து எனக்கு வர கமெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து நான் வந்து ரிப்ளை பண்ணிவிடுவேன். ஓகே, இப்போ நம்ம வந்து இப்போ ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி வந்து நாங்கள் பழனி போயிருந்தோம். அங்கே வந்து ஒரு சித்தர் இருந்தார். அந்த சித்தர் வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆக்சுவலாக அங்கே போனதுக்கப்புறம் தான் அந்த சித்தரோட மகிமை எல்லாத்தையுமே வந்து நாங்கள் வந்து லைவாக வந்து உணர்ந்தோம். எனக்குமே வந்து நிறைய வந்து டிஃப்ரென்சஸ் வந்து என்னோட லைஃப்லையுமே வந்து எனக்கு தெரியுது. அந்த வீடியோ மேலே வச்சு அந்த வீடியோவில் எவ்வளோ கமெண்ட்ஸ் வந்திருக்கு எல்லாத்தையுமே வந்து நான் காமிக்கிறேன். ஓகே, ஒன் செகண்ட். இப்போ பாருங்கள், இதில் வந்து 53 கமெண்ட்ஸ் வந்து வந்திருக்கு. இந்த 53 பேத்துக்குமே வந்து என்னுடைய மனப்பூர்வமான thanks வந்து நான் சொல்லிக்கிறேன். ஓகே, நம்மளுடைய சேனலில் நான் ஜஸ்ட் வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சத்குருவே சரணம் மட்டும் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் வந்து அந்த மாதிரி வந்து சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ண எல்லாருக்குமே உங்களுடைய லைஃப் வந்து கண்டிப்பாக வந்து பிரைட்டாக வந்து அமையும். ஸோ நானுமே வந்து ப்ரேயர் பண்ணிக்கிறேன். ஓகே, அது மாதிரி யூடியூப்பில் வந்து நிறைய சம்பாதிச்சிருவாங்க. நம்ம வந்து இவனுக்கு வந்து லைக் போட்டால் இவன் வந்து பணக்காரன் ஆகிடுவான், கோடீஸ்வரன் ஆகிடுவான். ஸோ அதனால் நம்ம வந்து லைக் போடக்கூடாது, இவன் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணக்கூடாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி யூடியூப்பை பொறுத்தளவு எவ்வளவோ கஷ்டப்பட்டு தான் வந்து ஒரு வீடியோ வந்து ரெடி பண்ணுறாங்க. எடிட் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை பேக்ரவுண்ட் மியூசிக் போடுறதா இருக்கட்டும், வாய்ஸ் ஓவர் கொடுக்குறதா இருக்கட்டும், இல்லை அந்த இடத்துக்கு போயிட்டு லைவாக போய் ஷூட் பண்ணி காமிக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து கஷ்டப்பட்டு தான் யூடியூப்ல வந்து இது வந்து சும்மா உட்காந்துக்கிட்டு ஏதோ சும்மா பேசிக்கிட்டு அப்படிலாம் கிடையாது. இதுக்கவே பார்த்தீங்கன்னா நாங்கள் 1008 இது வந்து எடிட்டிங் சாஃப்ட்வேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும், பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து ஃப்ரீயாக எடுக்கணும், அப்படி இல்லைன்னா காசு கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணணும். இப்போ எனக்கு வந்திருக்கிற ஏர்னிங்ஸ் வந்து உங்களுக்கு நான் வந்து காமிக்கிறேன். ஓகே, இப்போ நான் வந்து என்னோட கிரியேட்டர் ஸ்டுடியோக்குள்ளே வந்துட்டேன். இப்போ அனலிட்டிக்ஸ் மேலே கிளிக் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த கனகம்பட்டி இந்த சித்தர் வீடியோ வந்து போட்டிருந்தேன். இது நல்லாவே வியூஸ் போச்சு. நேற்று ஒரே நாள் பார்த்தீங்கன்னா 5000 ப்ளஸ் வியூஸ் வந்து போயிருந்தது. இப்போ பாருங்கள், 5200 வியூஸ் வந்து போயிருக்கு. வாட்ச் டைம் ஹவர்ஸ் 309. Subscribers பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ மூலமாக எனக்கு வந்து ஒரு 100 Subscribers, அதாவது இந்த 100 சப்ஸ்கிரைபர்ஸ்க்குமே என்னுடைய மனப்பூர்வமான நன்றியை ஃபஸ்ட் நான் வந்து சொல்லிக்கிறேன். இந்த 5200 வியூஸ்க்கு எனக்கு வந்திருக்கிற டாலர்ஸ் பாருங்கள், $0.65, அதாவது ஒரு அரை முக்கால் டாலருக்குள்ளே வந்து வந்திருக்கு. இதோட ஐஎன்ஆராக வந்து கன்வெர்ட் பண்ணோம்னா இது வந்து ஒரு 55 ரூபா வரும். சரியா? இந்த 55 ரூபாய்க்காக நான் வந்து அங்கே போயிட்டு இதுக்காக பழனி போயிட்டு செலவு பண்ணிட்டு இதுக்காக நான் வந்து வீடியோ போட கிடையாது. இப்போ நிறைய பேத்துக்கு அதோட அட்ரஸ் எங்கே இருக்குது, அந்த சித்தர் வந்து எங்கே இருக்காருன்னு நிறைய பேத்துக்கு தெரியாது. ஸோ அதனால நம்ம வீடியோ பார்த்து நிறைய மக்கள் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் நிறைய பேர் வந்து போடுவோம். ஓகே, இப்போ இந்த 5000 வியூஸ்க்கு இந்த 50 ரூபா வருது. இல்லை வந்து 1,00,000 வியூஸ் போகுது அப்படின்னா 550 ரூபா கிடைக்கும். 2 லட்சம் வியூஸ் போச்சுன்னா ஒரு 1000 ரூபாய் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 1000 ரூபாய்க்காக நம்ம வந்து 4000 ரூபாய் 5000 ரூபாய் செலவு பண்ணி அந்த வீடியோ வந்து ரெடி பண்ண போடுறதில்ல. ஸோ அதனால் நீங்கள் ஒரு வீடியோ பார்க்குறீங்க, அந்த வீடியோ வந்து ரொம்பவே வந்து எஃபர்ட் போட்டு அந்த வீடியோவில் நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து கற்றுக்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு ஒரே லைக் மட்டும் போடுங்க. அதனால் ஒன்றும் இல்லை, நான் நிறைய பேருக்கு இப்போ சஜஸ்ட் பண்ணோம். அதனால் அந்த வீடியோவில் நிறைய பேர் போயிட்டு பயனடைவாங்க. ஸோ அதுக்காக தான் வந்து நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன். ஓகே, நம்ம வந்து யூடியூப்பில் வந்து வீடியோ போட்டால் நிறைய காசு வந்துடும் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அது வந்து நம்ம போடுற நம்ம எடுத்துக்கிற டாபிக் நம்மளோட கண்டென்ட்டை பொறுத்தது. சரியா? எல்லா வீடியோக்கும் வந்து காசு வந்து அள்ளி கொடுத்துட மாட்டாங்க. இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனல் வந்து டெக் சேனல் தான். டெக்கில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் வந்து இருக்குது. சரியா? டெக் சேனல்ஸ் இந்தியாவில் இப்போ நம்ம தமிழ்நாடு மட்டும் யோசிக்கக்கூடாது, ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக இருக்குது. ஸோ டெக்னிக்கலாக சர்ச் பண்ணுற மக்கள் வந்து இங்கிலீஷும் வந்து தெரியும், தமிழும் தெரியும். ஸோ அதனால் ஹிந்திக்காரன் வீடியோ போட்டால் கூட அந்த வீடியோவுமே வந்து பார்த்து அதோட வந்து வெளியே போயிடுவாங்க. ஸோ அதனால தான் நான் வந்து கண்டென்ட் எல்லாம் சேஞ்ச் பண்ணி சேனலோட நேமே பார்த்தீங்கன்னா ஜென்ரல் நாலேஜ் சேனல்னு சொல்லி எல்லா வீடியோவுமே அதில் வந்து போட ஆரம்பிச்சிட்டேன். கடவுளை பற்றியும் போடுவேன், டெக்னிக்கல் சம்மந்தமாக பற்றி போடுவேன், மொபைல் பற்றி போடுவேன், காரை பற்றி போடுவேன், எங்கேயாவது வெளியே போகிறேன் அப்படின்னா ட்ராவல் பிளாக் மாதிரி போடுவேன். ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து கஷ்டப்பட்டு தான் வந்து மேலே வராங்க. 8 மாதம் உழைப்புக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து மானிட்டைசேஷனே வந்து யூடியூப்பில் வந்து வாங்க முடிஞ்சது இந்த சேனலில். ஓகே, இப்போ நம்மளுடைய பழைய குக்கிங் சேனல் வந்து நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஆக்சுவலாக இது வந்து வில்லேஜ் குக்கிங் சேனல் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வில்லேஜ் குக்கிங் சேனல் மாதிரியே தான் நம்மளுடைய சேனலுமே வந்து நானும் என்னோட மச்சான், ஆக்சுவலாக என்னோட சிஸ்டரோட ஹஸ்பண்டு தான், நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து தான் வந்து ஓப்பன் ஆரம்பித்தோம் இந்த சேனலை. இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த சேனல் தான் அது. இது வந்து என்னோட சேனல் தான். இப்போ நான் டேரெக்டாக வந்து என்னோட சேனல் வந்து லாகின் பண்ணியிருக்கேன். இப்போ வியூ சேனல் மேலே வச்சு கிளிக் பண்ணிக்கிறேன்.
இதில் பார்த்தீங்கன்னா குக்கிங் ரிலேட்டடாக வில்லேஜ் குக்கிங் சேனலில் எப்படிலாம் வந்து வீடியோ போடுவாங்களோ அது மாதிரி தான் வந்து இதுலேயுமே வந்து நாங்கள் வீடியோ போட்டோம். ஆக்சுவலாக இந்த சேனலில் கிட்டத்தட்ட ஒரு 2 lakhs கிட்ட நாங்கள் வந்து செலவு பண்ணோம். இந்த சேனலுமே வந்து உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த சேனலோட லிங்க்கையோ இல்லை இந்த சேனல் வந்து ப்ரொமோட் பண்ணியோ நான் எந்த ஒரு வீடியோலையுமே வந்து நான் சொன்னதில்லை. இந்த வீடியோ கீழே அந்த சேனலோட லிங்க் வந்து நான் கொடுக்குறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பாருங்கள். இதில் உள்ளவங்க எல்லாமே என்னோட ரிலேஷன்ஸ் தான். ஸோ அவங்கள வச்சு தான் நாங்கள் வந்து வீடியோ எடுத்தோம். இது வந்து பார்ட்னர்ஷிப்பில் பண்ண சேனல். ஃப்யூச்சரில் டெஃபினட்டாக இந்த மாதிரி என்டர்டைன்மெண்ட்டுமே நாங்கள் வந்து குக்கிங் ரிலேட்டடாக வந்து கண்டிப்பாக கொடுப்போம். ஓகே, Subscribers எது ரிலேட்டடாக வீடியோ கேட்டாலும் கண்டிப்பாக வந்து நான் மேக் பண்ணி போடுவேன். எல்லா யூடியூபர்ஸுமே பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு தான் வந்து வீடியோ போடுறாங்க. அவங்கவுங்களுடைய எஃபர்ட்டை பொறுத்து அவங்களுடைய சேனல் வந்து க்ரோ ஆகி மேலே போகிறதும் இல்லை வந்து கீழே இருக்கிறதும் அவங்களுடைய எஃபர்ட்டை பொறுத்தது, அவங்கவுங்க திங்க் பண்ணுற கண்டென்ட்டை பொறுத்தது. ஸோ எல்லா வீடியோவுமே வந்து பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு அடுத்தவங்களுடைய மனசை நோக்கடிக்கிற மாதிரி கமெண்ட்ஸோ, எனக்கு இன்ன வரைக்கும் யாரும் என்னோட Subscribers வந்து இந்த மாதிரி பண்ணதில்லை. நிறைய வீடியோஸ் போயிட்டு நானுமே வந்து பார்க்கும்போது நிறைய கமெண்ட் வந்து கெட்ட கெட்ட வார்த்தையில வந்து திட்டி போட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி போடுறவங்க நான் எந்த வீடியோ போய் பார்த்தாலுமே அந்த வீடியோ எடுக்க அவங்க எவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்காங்க, எவ்வளோ எடிட்டிங்லாம் அந்த வீடியோவில் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் நான் வந்து பார்ப்பேன். ஸோ அவ்வளோ கஷ்டப்பட்டு போகிறவங்கள நீங்கள் ஒரு இப்படிங்கிறதுக்குள்ள ஒரு செகண்டில் அவங்களுடைய மனசு போயிட்டு காயப்படுத்துறீங்க. ஸோ அந்த மாதிரி போயிட்டு யாரும் பண்ணாதீங்க. நம்மளுடைய சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்க பார்க்குறவங்க எல்லாருக்கும் மறுபடியும் என்னுடைய நன்றிகளையும் thanks வந்து சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம இந்த வீடியோக்கு லைக் மட்டும் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது முடியும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.